ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number eleven, shloka number three one thirty one, ஏக திரிம்ஷத் ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் பார்க்கலாம். ஆக்யாஹி மே கோ பவானுக்ரரூபோ நமோஸ்து தே தேவவர பிரசீத விஜ்ஞாத்து இச்சாமி பவந்தமாத்யம் ந ஹி பிரஜானாமி தவ பிரவ்ருத்திம். நாலு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. பவானுக்ர, பவான் ப்ளஸ் உக்ர. அடுத்தது நமோஸ்து நம, நமோஸ்து நமக ப்ளஸ் அஸ்து. மூணாவது விஜ்ஞாத்துமிச்சாமி, விஜ்ஞாத்தும் ப்ளஸ் இச்சாமி. அடுத்தது பவந்த மாத்தியம், பவந்தம் ப்ளஸ் ஆத்யம். ஆத்தியம்னா முதல், முதல் ஸ்டார்ட்டு, முதல்வர்னு அர்த்தம். இப்போ சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். அன்வயக்கிரம் பண்ணினது உக்ர ரூபக பயங்கர உருவமுடைய, பவான் நீ, கஹ யார் ஒரு கன்ஜங்ஷன் என்று, மே எனக்கு, ஆக்கியாகி சொல், தே உனக்கு ஒரு கன்ஜங்ஷன் எனது, நமக வணக்கங்கள், அஸ்து உரித்தாகுக அல்லது இருக்கட்டும், தேவ வர தேவர் தலைவா, பிரசீத அருள் புரிக, ஆத்யம் முதல்வனாகிய, பவந்தம் உன்னை, விக்ஞாத்தும் அறிந்து கொள்ள, இச்சாமி ஆசைப்படுகிறேன் அல்லது விரும்புகிறேன், தவ உனது, பிரவருத்திம் செயலை ஒரு கன்ஜங்ஷன் என்னால், ந பிரஜானாம் ஹி புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். பயங்கர உருவமுடைய நீ யார் என்று எனக்கு சொல், உனக்கு எனது வணக்கங்கள் உரித்தாகுக. தேவர் தலைவா அருள் புரிக, முதல்வனாகிய உன்னை அறிந்து கொள்ள விரும்புகிறேன், உனது செயலை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள மேனஸ்கிரிப்ட் டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.